ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, T N U S R B police மற்றும் எஸ்ஐ எக்ஸாம் இருக்கான ஜிகேக்கான மாடல் டெஸ்ட் வந்து எயிட்டீன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து போலீஸ் எக்ஸாம் மட்டும் இல்லாமல் குரூப் ஃபோர் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்ட வீடியோலாம் பார்க்காத நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நம்ம சேனலோட WhatsApp Group link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, அதில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரி வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். பொருள் லேசானதா அல்லது கனமானதா என்பதை தீர்மானிக்கும் அளவு. பொருள் லேசானதா அல்லது கனமானதா என்பதை தீர்மானிக்கும் அளவு. ஒரு ஆன்சர் அடர்த்தி. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ஒரு கேலன் என்பது கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து ஒரு கேலன் என்பது எத்தனை மில்லி லிட்டர் அப்படின்னு கேட்குறாங்க. இதோட ஆன்சர் மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி அஞ்சு மில்லி லிட்டர். சரிங்களா? மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மில்லி லிட்டர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். ஒரு கேலன் என்பது மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு மில்லி லிட்டர். அடுத்து பாருங்கள், குட்டையான ஓடு தண்டுக்கு எடுத்துக்காட்டு. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து குட்டையான ஓடு தண்டுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வெங்காய தாமரை. ஆப்ஷன் சி தான் கரெக்ட். குட்டையான ஓடு தண்டுக்கு எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா வெங்காய தாமரை. அடுத்து இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர். இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன். பாருங்க, சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி. சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி தான். சரிங்களா? ஆனால் இந்திரா காந்தி வந்து அதை வந்து நிதியமைச்சருக்குன்னு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்காம இன்னொரு பொறுப்பில் இருந்திருப்பாங்க, அதாவது பிரதமராக இருந்திருப்பாங்க. சரிங்களா? எந்த ஆண்டுலேருந்து எடுத்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை பணியாற்றினார். சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரை பணியாற்றினார். ஆனால் இந்திரா காந்தி அப்போது பிரதமராக இருந்தார். சரிங்களா? பிரதமராக இருந்தார். நிதித்துறை வந்து அவரிடம் இருந்தது. சரிங்களா? ரெண்டு இது இப்படி காமனாக பிரதமராக இருந்து இருந்தாங்க. ஆமாம். ஆனால் வந்து நிர்மலா சீதாராமன் வந்து அப்படி கிடையாது. நிதி அமைச்சர் அப்படிங்கிறதுக்கு தனி பொறுப்பு முதன்மையான போட்ட யார் பார்த்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன் தான்.
பாருங்கள், மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்று இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சராக நிர்மலா சீதாராமன் நியமிக்கப்பட்டார். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க ஏன்னா இந்திரா காந்தி. அவங்க பிரதமராக இருந்துக்கிட்டும் அதை நிதியமைச்சராக இருந்தாங்க. ஆனால் அது வந்து பார்ட் டைமாக இருந்த மாதிரி, சரிங்களா? இது வந்து முழுக்க முழுக்க இதுக்குன்னு ஒதுக்குனது, நிதியமைச்சருக்குன்னு ஒதுக்குனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா முதல் பெண் நிதியமைச்சர்னா நிர்மலா சீதாராமன். எந்த ஆண்டுனா மே முப்பத்தொன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, சரிங்களா? எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம், டேட்டோட கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து பாருங்கள், ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு வரை இந்த காலகட்டத்தில் சுதந்திர இந்தியாவின் முதல் நிதியமைச்சராக யாருன்னா ஆர்கே சண்முக செட்டி. முதன் முதல்ல நிதியமைச்சராக இருந்தது காமனாக, அதாவது முதன் முதல்ல சுதந்திர இந்தியாவின் முதல் நிதியமைச்சர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஆர்கே சண்முக செட்டி தான். அதே வந்து சுதந்திர இந்தியாவின் முதல் பெண் நிதியமைச்சர் அப்படின்னு கேட்டாங்கன்னா நிர்மலா சீதாராமன். ரெண்டும் காமன் டிஃப்ரெண்ட் பார்த்துங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஒரு கழுதை திறன் என்பது. இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஒரு கழுதை திறன் எவ்வளோ வாட்டு கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது வாட்டு. ஒரு கழுதை திறன் என்பது இரநூத்தி ஐம்பது வாட். அடுத்த கொஸ்டின், மிக குளிர்ந்த பாலைவனங்கள் எவை? கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து மிக குளிர்ந்த பாலைவனம் எதுன்னு கேட்குறாங்க. Answer A and B, option D தான் கரெக்டு. மிக குளிர்ந்த பாலைவனம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கோபி பாலைவனம், தக்லா மக்கன் பாலைவனம். இது ரெண்டும் தான் வந்து மிக குளிர்ந்த பாலைவனம். கஜா புயல் காற்று எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாக இந்திய வானியல் ஆய்வு மையம் அறிவித்தது? கஜா புயல் காற்று வந்து எத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் வீசியதாக இந்திய வானியல் ஆய்வு மையம் அறிவித்தது? Your answer நூற்றி இருபது கிலோமீட்டர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட். அடுத்த கொஸ்டின் பாருங்க, வெப்பநிலையினை அளக்க பயன்படும் அலகு. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெப்பநிலையினை அளக்க பயன்படும் அலகு. இதோட ஆன்சர் இவை அனைத்தும். கொடுத்துருக்க ஆப்ஷனில் உள்ளது எல்லாமே கரெக்டு தான். அதுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆன்சர் டி தான் கரெக்டு, சரிங்களா? ஆப்ஷனில் வெப்பநிலையினை அளக்க பயன்படும் அலகு எதுன்னு பாருங்கள், செல்சியஸ், ஃபாரன்ஹீட், கெல்வின். இது எல்லாமே வந்து வெப்பநிலையினை அளக்க பயன்படும் அலகுகள்.
அடுத்து பாதரசத்தின் அதிக கொதிநிலை. பாதரசத்தின் அதிக கொதிநிலை ஆன்சர் முந்நூற்றி ஐம்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அடுத்து இந்தியாவில் முகலாய பேரரசு நிறுவியவர். இந்த கொஷின் எக்ஸாம்பிள் அடிக்கடி கேட்கக்கூடிய கொஷின். இந்தியாவில் முகலாய பேரரசை நிறுவியவர் யாருன்னு கேட்குறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா யாருன்னா ஜாகிருதீன் முகமது பாபர். சரிங்களா? பாபர் என்பவர் தான் வந்து இந்தியாவில் வந்து முகலாய பேரரசை நிறுவியவர். ஆப்ஷன் பி தான் கரெக்ட் இதுக்கு. அடுத்த கொஷின், ஒரே சமயத்தில் இரு கண்கள் மூலம் இரு வெவ்வேறு பொருட்களை எதனால் காண முடியும்? இந்த கொஸ்டின் என்ன என்ன கேட்டிருக்காங்கன்னா பாருங்கள், கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து ஒரே சமயத்தில் இரு கண்கள் மூலம் வெவ்வேறு பொருட்களை காண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், பறவை. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்திய அரசாங்கம் ஒவ்வொரு வருடமும் எந்த மா மாதத்தில் சாலை பாதுகாப்பு வாரத்தை அனுசரிக்கிறது? இந்த கொஷின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்திய அரசாங்கம் வந்து ஒவ்வொரு வருடமும் எந்த மாதத்தில் சாலை பாதுகாப்பு வாரத்தை அனுசரிக்கிறது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம். ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர். இந்த கொஷினும் வந்து ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின் தான் இதுவும். நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னா குமாரகுப்தர். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதாவது முதலாம் குமாரகுப்தர் என்பவர் தான் வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கினார். இது வந்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னா முதலாம், அதாவது முதலாம் குமாரகுப்தர் தான் உருவாக்கியிருப்பார். இதை அழித்தவர் அவரை எக்ஸாமில் கேட்டாங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை அழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தில்லி சுல்தான் படைத்தலைவர் யாருன்னா பக்தியார் கில்ஜி. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ரெண்டு டிஃப்ரெண்ட் பார்த்துங்க. எக்ஸாமில் இந்த ரெண்டு கொஸ்டினுமே கேட்டிருக்காங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர் யாருன்னா முதலாம் குமாரகுப்தர். இதை அழித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வந்து பக்தியார் கில்ஜி என்பவர் வந்து அழி அழித்தார். அடுத்த கொஸ்டின் பாருங்கள், சிவாஜி மராத்திய நாட்டின் பேரரசாக அறிவித்த ஆண்டு. சிவாஜி மராத்திய நாட்டின் பேரரசாக அறிவித்த ஆண்டு. ஒரு ஆன்சர் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சிவாஜி வந்து மராத்திய நாட்டின் பேரரசாக அறிவித்த ஆண்டு எந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி நாலு. அடுத்து இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பாருங்கள். யாருன்னா பாபர். சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு. பாபர் என்பவர் தான் வந்து இந்தியாவில் பாரசீக கட்டிட முறையை அறிமுகப்படுத்தியவர். அடுத்து பாருங்கள், தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம். தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் வந்து எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் கொல்கத்தா. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா.
அடுத்த கொஸ்டின், உலகில் உடல் பருமனாக உள்ள குழந்தைகள் எந்த நாடு முதலிடத்தில் உள்ளது? அதாவது உலகில் உடல் பருமனாக உள்ள குழந்தைகள் கணக்கில் வந்து எந்த நாடு வந்து முதலிடத்தில் உள்ளது அப்படிங்கிறாங்க. ஆன்சர் சைனா. ஆப்ஷன் பி தான் கரெக்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவின் முதல் காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு. இந்தியாவில் முதல் காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு எப்போனா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்ட். இந்தியாவில் வந்து முதன் முதல்ல வந்து காகித தொழிற்சாலை தொடங்கப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. எந்த இடத்துல தொடங்கியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளத்தில் செராம்பூர் என்ற இடத்துல தான் வந்து முதல் காகித தொழிற்சாலையை வந்து தொடங்கியிருப்பாங்க. எந்த ஆண்டுனா ரெண்டாயிரத்தி சரி ஆயிரத்தி எட்நூற்றி பன்னிரெண்டு. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். அடுத்து, இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் டேசாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் வந்து எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படிங்கிறாங்க. இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. சரிங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. ஆப்ஷன் டி தான் கரெக்டு. இது வந்து எந்த இடத்துல வந்து ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டார்ஜிலிங். இந்தியாவின் முதல் நீர்மின் நிலையம் வந்து ஏற்படுத்தப்பட்ட இடம் டார்ஜிலிங் என்ற இடத்துல வந்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தான் வந்து ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, மோட்டார் வாகன விதிமுறைகள் சட்டம் செயல்படுத்தப்பட்ட ஆண்டு. ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? மோட்டார் வாகன விதிமுறைகள் சட்டம் வந்து செயல்படுத்தப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது. அதாவது சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு. இந்த சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்த நாள் எப்படின்னா ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது. ஜூலை ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து இந்த மோட்டார் வாகன விதிமுறை சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்தது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, தொட்டாசினிங்கி தாவரத்தின் அறிவியல் பெயர். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எது வந்து தொட்டாசினிங்கி தாவரத்தின் அறிவியல் பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு answer Mimosa pudica. Option C தான் கரெக்ட். சரிங்களா? மைமோசா பியூட்டிகா தான் வந்து தொட்டாசினிங்கி தாவரத்தின் அறிவியல் பெயர். இந்தியாவின் மிக பழமையான பாசன முறை. கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து எந்த பாசன முறை வந்து இந்தியாவில் மிக பழமையான பாசன முறை அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஏரி பாசனம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட்.
அடுத்த கொஷின் பாருங்கள். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஷின். ரத்தம் உறையாமை எந்த வைட்டமின் குறைவினால் ஏற்படுகிறது? சரிங்களா? இரத்த உறையாமை வந்து கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த வைட்டமின் குறைவினால் ஏற்படுகிறது அப்படிங்கிறாங்க. அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வைட்டமின் கே. ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. ரத்தம் உறையாமை வந்து வைட்டமின் கே குறைவின் குறைவினால் தான் ஏற்படுகிறது. அடுத்த கொஷின், தனிசுழி அளவீட்டு முறையினை அறிமுகப்படுத்தியவர்? ஆன்சர் ரான்கின். ஆப்ஷன் டி தான் கரெக்டு. தனி சுழி அளவீட்டு முறையினை அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரான்கின். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.